வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிட்டு உங்கள் பிள்ளைகளையும் இனிமேல் தனியாக போக வேணாம், தனியாக போனால் இது போல் யாரையும் பார்த்து சிரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்கள் பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அதிர்ச்சிகரமான சம்பவம் தான் இந்த சம்பவம். கடைசி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு மாணவி கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கிற ஒரு பிரபலமான கல்லூரியில் படிச்சுட்டு வராங்க. இவங்க ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டு கோவை குனியமுத்தூர் ரோட்டில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோடு ரொம்ப குண்டும் குழியுமா இருக்கிறதால அவங்களால சரியான முறையில் ஸ்கூட்டியை ஓட்டிட்டு போக முடியல. ரோடு ரொம்பவே குண்டும் குழியுமா இருக்கிறதால அந்த மாணவியால் தான் ஓட்டிட்டு வந்த ஸ்கூட்டியை நிலையாக ஒரு ஸ்டடியாக ஓட்ட முடியல. திடீர்னு அந்த மாணவியோட ஸ்கூட்டர் நிலை தடுமாறி கீழே விழுகும் பொழுது திடீர்னு அந்த பக்கமாக வந்த முகமது ஷெரீஃப்ங்கிற இளைஞர் பைக்கில் அந்த மாணவியோட ஸ்கூட்டி மோதிருச்சு. இதனால மிரண்டு போயிட்டாங்க அந்த மாணவி. எங்கடா நம்மளை தப்பா நினைச்சுக்குவாங்களோ, நம்ம வேணும்னே வந்து மோதிட்டேன்னு சொல்லி தப்பா எடுத்துவாங்கன்னு சொல்லி அந்த மாணவி முகமது ஷெரீஃப் கிட்ட சாரிங்க தெரியாம மோதிட்டேன்னு சொல்லி கொஞ்சம் சிரிச்சபடியே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆரம்பத்துல இது சாதாரணமா கடந்த முகமது ஷெரீஃப் அந்த மாணவி நம்மளை பார்த்து சிரிக்கிறா, அப்போ அவளுக்கு என்ன எண்ணமா இருக்குன்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் உண்டாயிருக்கு. அந்த மாணவி எதுக்காக நம்மளை பார்த்து சிரிச்சான்னு சொல்லி கொஞ்சம் அந்த மாணவியை துரத்திக்கிட்டே வண்டியில ஓட்டிட்டு போயிருக்காரு. அந்த மாணவியும் பின்னாடி ஒருத்தன் நம்மளை துரத்திட்டே வரான், தெரியாம இடிச்சிட்டோம், அவன்கிட்ட சாரி சொன்னோம் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சிரிச்சியும் பேசணும், ஏன்னா தப்பா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாணவி நினைச்சுக்கிட்டே வண்டியை வேகமாக ஓட்டிருக்காங்க. ஆனாலும் முகமது ஷெரீஃப் வந்து அந்த மாணவியை ஓவர்டேக் பண்ணி குறுக்க வந்து மறிச்சிருக்காங்க. மிரண்டு போன மாணவி, என்னங்க நான் தான் சாரி சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நீங்கள் சிரிச்சு பேசுனீங்க இல்லையா, அதனால தான் பேச வந்தேன், எங்கே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சாதாரண பேசும் பொழுது அந்த மாணவியும் பதில் சொல்கிறாங்க. திடீர்னு முகமது ஷெரீஃப் மனசுக்குள்ள கெட்ட புத்தி வெளிப்பட்டிருக்கு. திடீர்னு அந்த மாணவி கையை பிடிச்சி அந்த மாணவி கை கழுத்துன்னு சொல்லி பல்வேறு பகுதியில் முத்தம் கொடுத்திருக்காரு ஷெரீஃப். முகமது ஷெரீஃபோட இந்த அத்துமீறலை கண்டு மிரண்டு போன அந்த மாணவி திடீர்னு கத்தி கூச்சல் போட்டிருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இது போல இவன் தேவையில்லாம என்கிட்ட அத்து மீறான், என் கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறான்னு சொல்லி சொல்லவும் திடீர்னு அங்கே உள்ளவங்கெல்லாம் அந்த இளைஞனை தாக்க ஆரம்பிச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. சம்பவ இடத்துக்கு போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி உஷாரான அந்த இளைஞன் அங்கிருந்து தன் பைக் எடுத்துக்கிட்டு வேகமா பறந்து போயிடுறான். இதனால போலீசார் அந்த இளைஞனை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிக்கும் பொழுது அந்த இளைஞனோட பேரு முகமது ஷெரீஃப்னும், எதுக்காக நீ அந்த பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தேன்னு சொல்லி விசாரணை பண்ணும் பொழுது, அந்த பொண்ணு பைக்கு என் பைக்கு மேலே மோதிருச்சு, ஆனால் அந்த பொண்ணு என்கிட்ட சிரிச்சு பேசினான், அவள் சிரிச்சு பேசுறதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட பேச்சு கொடுத்துட்டு நான் அது போல் அத்து மீறிட்டேன், அவள் சிரிச்சது என் மனசுல ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல போலீசார் மிரண்டு போயிட்டாங்க. என்னடா ஒரு பொண்ணு சிரிச்சு பேசினா நீ தப்பா எடுத்துக்கன்னு சொல்லி செம்ம வெளு வெளுத்திருக்காங்க. தன்னுடைய பைக்கு அடுத்தவங்க பைக்கு மேல மோதிருச்சுன்னு சொல்லி ஒரு நாகரிக அடிப்படையில சிரிச்சு சாரி கேட்டிருக்காங்க. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த இளைஞன் அந்த பொண்ணுகிட்ட தப்பான பெண்ணுன்னு சொல்லி அவன் மேல தப்பான பார்வையை பொருத்தி அந்த பெண்ணுக்கிட்ட அத்துமீறின சம்பவம் கோயம்புத்தூர் பகுதியில் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட எல்லாருமே கொதித்து போயிட்டாங்க. என்னடா அது, ஒரு பொண்ணு ஒரு நாகரிக அடிப்படையில் நம்ம பைக்கு அவன் மேலே மோதிருச்சு, தப்பா எடுத்துக்கூடாதுன்னு சொல்லி சாரிங்க தெரியாம மோதிருச்சுன்னு சொல்லி சிரிச்சு பேசினா உடனடியாக அந்த பொண்ணு தப்பான பொண்ணு நினைச்சு இந்த இளைஞன் இப்படி பண்ணிட்டானு சொல்லி அந்த இளைஞன் மேலே பயங்கரமாக கோவப்பட்டிருக்காங்க. இனிமே நம்ம தப்பு பண்ணா கூட அவங்கள்ட்ட முறைச்சி தான் பேசணும் போல இருக்கு, முறைச்சி பேசினாதான் அவங்க நல்லவங்க, சிரிச்சு பேசினா அந்த பொண்ணு தப்பான பொண்ணுன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இது போல அத்துமீறானுங்கன்னு சொல்லி பெண்கள் மத்தியில கொஞ்சம் கலக்கம் ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. ஒரு பெண் சிரிச்சு பேசினாலே அந்த பெண் தப்பான பெண்ணாக தான் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு குரூர புத்தியுள்ள இளைஞரோட செயல் கோயம்புத்தூர் பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்றைய காலகட்டத்தில் பெண்களின் பாதுகாப்பு எப்படி இருக்குங்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்தடுத்த செய்தியில தொடர்ந்து சந்திக்கலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.